இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூரின் முக்கிய ஏற்றுமதி ஜூன் மாதத்தில் வியக்கத்தக்க வகையில் வலுவாக மீண்டுள்ளது. அமெரிக்க வரி விதிப்புக்கு முன் வர்த்தகங்கள் பொருள்களுக்கான முன்பதிவுகளை குவிப்பதால் அந்த நிலை ஏற்பட்டிருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். சிங்கப்பூரின் ஏற்றுமதி ஐந்து விழுக்காடு உயரும் என்ற முன்னுரைப்பை தற்போதைய நிலைமை விஞ்சிவிட்டது. இதனிடையே இறக்குமதியும் ஐந்து புள்ளி இரண்டு விழுக்காடு அதிகரித்துள்ளது. கடுமையாக காயமடைந்தோருக்கான அவசர சிகிச்சையை மேம்படுத்த மத்திய சிங்கப்பூரில் மிதிவண்டி சக்கரம் பாணியில் ஓர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மோசமாக காயமடைந்த நோயாளிகள் உரிய மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் வாய்ப்பை அது அதிகரிக்கிறது. டான் டாக் செங் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை மையம் சக்கரத்தின் மையமாக செயல்படும். மத்திய சிங்கப்பூரில் உள்ள மற்ற மருத்துவமனைகள் சக்கரத்தை இணைக்கும் கம்பிகள் போல செயல்பட்டு மிதமானது முதல் தீவிரம் குறைந்த நோயாளிகளை கவனிக்கும். ஐந்து உயர்கல்வி நிலையங்களுக்கு அருகே மின் சிகரெட் முறியடிப்பு நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். அதில் இருபத்தி ஏழு பேர் பிடிபட்டதாகவும் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் சுகாதார அறிவியல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சட்டப்பூர்வ வயதை அடைவதற்கு முன்பே புகைப்பிடித்த குற்றத்துக்காக மேலும் எட்டு பேர் பிடிபட்டனர். ஐந்து மணி நேரம் நீடித்த நடவடிக்கையில் முப்பத்தி ஓரு மின் சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. எரிசக்தி விநியோக நிறுவனமான சிட்டி எனர்ஜி சிங்கப்பூரில் முதன்முறையாக செயலியை பயன்படுத்தாமல் கார்களுக்கு மின்னூட்டம் செய்யும் கட்டமைப்பை நிறுவியுள்ளது. சிட்டி எனர்ஜி நிறுவனத்தின் செயலியில்லா மின்னூட்ட கட்டமைப்பு தற்போது ஐந்து இடங்களில் நிறுவப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் விலங்கியல் தோட்டம் புதிய ஊர்வன உயிரினங்களை வரவேற்றுள்ளது. அவற்றுள் பிலிப்பீன்ஸ் முதலை, நீராமை உள்ளிட்ட அருகி வரும் உயிரினங்களும் அடங்கும். ஏப்ரல் முதல் ஜூன் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் அவை விலங்கியல் தோட்டத்தில் இணைந்தன. மண்டாய் குழுமத்தின் கீழுள்ள ஐந்து வனவிலங்கு பூங்காக்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊர்வன இனங்கள் உள்ளன. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக விஸ்ருதா நந்தகுமார்.